மோடிக்கே சவால் விடக்கூடிய 34 வயது இளைஞர்களோட நாயகனாக உருவெடுத்திருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவை பற்றி விளக்குகிறது இந்த காணொலி. Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பீகாரோட அரசியல்ல 34 வயது இளைஞரான தேஜஸ்வி யாதவோட எழுச்சி தான் தற்போது அனைவரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. பீகார்ல உள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றுட்டு இருக்கு. முதல் 2 கட்ட தேர்தலில் 9 தொகுதிகளில் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரங்கள்ல தேஜஸ்வி யாதவோட பிரச்சாரம் நாடு முழுக்க கவனம் பெற்று வருது. மோடிக்கே சவால் விடக்கூடிய தேஜஸ்வி யாதவோட பிரச்சாரத்தை பத்தியும் அவருடைய அரசியல் வியூகங்களை பத்தி முதல்ல பார்ப்போம். பீகார்ல நடப்பது காட்டாட்சி என்று சொல்லி 1990ல இருந்து 2005 வரைக்கும் இந்தியா முழுக்க ஒரு வில்லனை போல பாஜகவால் வர்ணிக்கப்பட்டவர் தான் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியோட தலைவர் அத்வானியோட ரத யாத்திரையால நாடு முழுக்க மத ரீதியான பிரச்சனைகள் உருவான போது அந்த யாத்திரையை நிறுத்தி அத்வானியை கைது செய்ய உத்தரவிட்டவர் தான் அந்த காலகட்டத்திலேயே இந்துத்துவ அரசியலுக்கு சிம்ம சொப்னமாக பார்க்கப்பட்டவர்.
Lalu Prasad Yadav. Lalu Prasad Yadav.
அப்படிப்பட்ட லாலுவுக்கும் ராப்ரி தேவிக்கும் 1989ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் தேஜஸ்வி யாதவ். அரசியல்ல பெரிதாக இல்லாம கிரிக்கெட்ல பிளேயராக இருந்த தேஜஸ்வி 2008ஆம் ஆண்டிலிருந்து 2012ஆம் ஆண்டு வரையிலும் IPL கிரிக்கெட்ல டெல்லி டேர் டெவில்ஸ் அணியில இடம்பெற்றிருந்தார். 2015ஆம் ஆண்டு பீகார்ல சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார் தேஜஸ்வி யாதவ். அரசியல்ல என்ட்ரி கொடுத்த தேஜஸ்விக்கான பாதை ஆரம்பத்துல அவ்வளவு ஒன்றும் ஸ்மூத்தாக இல்ல. 2017ஆம் ஆண்டு லாலு தொடர்பான ஒரு வழக்குல CBI Tejashwi மீதும் வழக்கு பதிஞ்சது. 2004ஆம் ஆண்டு railway அமைச்சராக இருந்தபோது ரயில்வே வேலை கொடுப்பதாக சொல்லி வேலைக்கு விண்ணப்பித்தவர்களிடந்து நிலங்களை குறைந்த விலைக்கு பெற்றார் என்று அவர் மீது பதியப்பட்ட வழக்குல தேஜஸ்வி இணைக்கப்பட்டார்.
Lalu Prasad
2004ஆம் ஆண்டு தேஜஸ்விக்கு 14 வயசு தான் ஆகியிருக்கும் என்ற போதும் அவர் எப்படி ஊழல் செஞ்சிருக்க முடியுங்கிற வகையில வாதாடி டெல்லி உயர்நீதிமன்றத்துல பிணை பெற்றார். அந்த வழக்கு இப்ப வரைக்குமே அமலாக்கத்துறையால விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்காரு தேஜஸ்வி யாதவ். மாட்டு தீவன ஊழல் வழக்குல தண்டனைக்கு உள்ளாகி Lalu சிறைக்கு சென்ற போது 28 வயதுல ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட தலைமை பொறுப்பேற்றார் தேஜஸ்வி யாதவ்.
Prasad Yadav
லாலு சிறைக்கு சென்ற பிறகு ராஷ்டிரிய ஜனதா தளம் பல பின்னடைவுகளை சந்திச்சது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பீகார்ல அனைத்து தொகுதிகளிலுமே தோல்வி அடைந்தது ராஷ்டிரிய ஜனதா தளம். பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி பீகார்ல 40 நாடாளுமன்ற தொகுதியில 39 கைப்பற்றியது. இந்த நிலையில தான் பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா தளம் இனிமே மீண்டெழுவது கடினம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும் போதுதான் தேஜஸ்வி பீகார் முழுவதும் சுற்றி சுழல ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த ஆண்டே 2020ல பீகார்ல சட்டமன்ற தேர்தலும் வந்தது. சட்டமன்ற தேர்தலில் தேஜஸ்வி மேற்கொண்ட பிரச்சாரம் பீகாரையே புரட்டி போட வச்சது. தேய்ந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி விமர்சிக்கப்பட்ட ராஷ்டிரிய ஜனதா தளத்தின பீகார்ல தனிப்பெரும் கட்சியாக தூக்கி நிறுத்தியவர் தான் தேஜஸ்வி யாதவ். பீகார் மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுட்டு தனித்துவமான முறையில தேஜஸ்வி மேற்கொண்ட பிரச்சாரங்களின் கூட்டம் திரண்டு கொண்டே இருந்தது. 75 சட்டமன்ற தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளம் கைப்பற்றியது.
மிகச்சிறிய எண்ணிக்கை வித்தியாசத்துல தான் முதல்வராகும் வாய்ப்பை இழந்தார் தேஜஸ்வி. 2022ஆம் ஆண்டு நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட கூட்டணியில இணைஞ்சதால பீகாரோட துணை முதல்வரானார் தேஜஸ்வி யாதவ். மீண்டும் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணிக்கே செல்வதற்கு முன்பு 14 மாதங்கள் துணை முதல்வராக இருந்தார் தேஜஸ்வி. அப்போது பீகார்ல லட்சக்கணக்கான அரசு வேலைவாய்ப்புகளை அவர் புதிதாக ஏற்படுத்தியது இளைஞர்களோட மத்தியில தேஜஸ்விக்கான ஆதரவனை அதிகரிச்சிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பீகார் முழுவதுமே தேஜஸ்வி மேற்கொண்ட யாத்திரையில் அவருக்கு திரண்ட கூட்டம் அனைவரோட கவனத்தையும் அவரை நோக்கி திருப்பி இருக்கு. தேசிய அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்தியாக தேஜஸ்வி மாறியிருக்காரு. நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு பீகார்ல இந்தியா கூட்டணி வலுவிழந்து விட்டது என்று நடந்த பிரச்சாரங்களை மறுபரிசீலனை செய்ய வச்சிருக்கு தேஜஸ்விக்கு கூடிய கூட்டம். பீகாரோட மக்கள் தொகையில 30% மேற்பட்டவர்கள் இளைஞர்கள் அப்படிங்கிறதால இந்த தேர்தலிலும் வேலை வாய்ப்பு என்பதை தான் முக்கிய வாக்குறுதியாக கையில் எடுத்திருக்காரு தேஜஸ்வி. தனித்தலைமையா நின்னு பீகார்ல மோடி மற்றும் நிதிஷ்குமாரோட பிரச்சாரங்களை எதிர்கொண்டு வராரு. பீகாரோட அனைத்து கட்சிகளிலுமே வேட்பாளர் தேர்வுல ஜாதி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணியா இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பீகார்ல முன்னேறிய ஜாதிகள் மத்தியில பெரும் செல்வாக்கை செலுத்திட்டு இருக்கு. பாஜக போட்டியிடக்கூடிய 17 தொகுதிகளில் 10 வேட்பாளர்கள் முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர்கள்ங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. இதர பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் மத்தியில் நிதிஷ்குமாரோட கட்சிக்கு செல்வாக்கு இருப்பதால அக்கட்சியோட வேட்பாளர்கள் இப்பிரிவுகளை சேர்ந்தவர்களாகவே இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்போதும் யாதவ் முஸ்லிம் கட்சியாகவே பார்க்கப்பட்டு வருது. யாதவ் மற்றும் முஸ்லிம் சேர்ந்து பீகாரோட மக்கள் தொகையில 31% இருப்பது ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு பலம்தான். ஆனா அதை தாண்டி ஒரு அடையாளத்தை உருவாக்க முயற்சி செய்யறாரு தேஜஸ்வி. அக்கட்சி போட்டியிடக்கூடிய 26 தொகுதிகளில் 9 வேட்பாளர்கள் யாதவ் சமூகத்தை சேர்ந்தவர்கள். மற்ற 17 வேட்பாளர்கள்ல OBC, EBC, தலித்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் என்று அனைவரும் இடம்பெற வேண்டும் என்று கணக்கு போட்டு வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்திருக்காரு தேஜஸ்வி. பீகார்ல ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த தேர்தலில் வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, வறுமை போன்றவற்றை முக்கிய விவாதங்களாக எடுத்திருக்காங்க. பீகார் மிகவும் பின்தங்கிய மாநிலமாக இருப்பதால அம்மாநிலத்தோட வளர்ச்சியை ஊக்குவிக்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருது. மோடி மற்றும் நிதிஷ்குமார் இருவருமே இந்த தேர்தலில் இந்த கோரிக்கையை குறித்து தற்போது வரைக்குமே மௌனம் காக்கும் நிலையில இதையே மிக வலுவான ஒரு காரணியாக எடுத்திருக்காரு தேஜஸ்வி. பீகார் முதல்வரான நிதிஷ்குமார் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்து வந்தவர். ஆனா பிரதமர் மோடி அதனை நிராகரிச்சு வராரு. பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாதென்றால் வெளிப்படையாக பொதுவெளியில சொல்லுங்க, அதன் பிறகு நாங்க என்ன செய்வதென்று முடிவு செஞ்சு கொள்கிறோம், பீகாரோட வளர்ச்சிக்கு எங்களுடைய சொந்த வழியை நாங்களே உருவாக்கி கொள்கிறோம் அப்படிங்கிற வகையில தேஜஸ்வி பேசி வருவதுதான் பல ஆதரவை அவருக்கு சாதகமாக உருவாக்கி கொடுத்திருக்கு. போகும் இடமெல்லாம் மோடி அவர்களே, நீங்க 10 ஆண்டுகளுக்கு முன்பு பீகாருக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆனதுங்கிற ஒரு கேள்வியை தவறாம எழுப்பி வராரு தேஜஸ்வி. மேலும் பாஜகவோட பரப்புரைக்கு பதிலடி கொடுக்கிற விதமாகவும் பல கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராரு. தேஜஸ்வி யாதவ் பொரித்த மீனை சாப்பிடும் வீடியோவை பரப்பி நவராத்திரி நாளன்று அசைவம் சாப்பிடுகிறார் என்று சொல்லி மத நம்பிக்கையை புண்படுத்துவதாக பாஜக தலைவர்கள் தேஜஸ்வி மீது சமூக வலைதளங்கள்ல தாக்குதல் தொடுத்தாங்க. அதற்கு தேஜஸ்வி ஹெலிகாப்டர்ல இருந்து ஆரஞ்சு பழங்களை எல்லாம் சாப்பிட்டு கொண்டே வீடியோ போட்டு பதிலடி கொடுத்திருக்காரு. இன்று நான் ஆரஞ்சு பழங்களை சாப்பிடுவதால பாஜக தலைவர்கள் எரிச்சல் அடைவாங்க, ஆரஞ்சு கலர் கொண்ட பழத்தை நான் சாப்பிடுவதால் அவங்க மனம் புண்படலாம் என்று பதிலடி கொடுத்திருக்காரு தேஜஸ்வி யாதவ். அவங்க உணவுல அரசியல் செய்யறாங்க, ஏன்னா அவங்க உண்மையான பிரச்சனைகளை பத்தி பேச விரும்புவதில்லை. ஆனா நாங்க உண்மையான பிரச்சனையை பத்தி தான் பேசுவோம், வேறு எதையுமே பேச மாட்டோங்கிற வகையில அவங்கள அசால்ட்டாக எதிர்கொள்கிறார் தேஜஸ்வி யாதவ். இப்படி அவரை நோக்கி பாஜகவினர் வீசும் பவுன்சர்களை எல்லாத்தையும் சிக்சர்களாக விளாசிட்டு இருக்காரு தேஜஸ்வி யாதவ். மேலும் மோடியோட கேரண்டிகள் எல்லாம் சீப்பான சைனீஸ் ஐட்டங்கள் போன்றது, நீண்ட காலம் நீடிக்காது என்று மோடியோட பழைய வாக்குறுதிகளை எல்லாமே விமர்சிச்சுட்டு வராரு தேஜஸ்வி யாதவ். 17 மாத ஆட்சியில நாங்க 5 லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம், கான்ட்ராக்ட் பணியில இருந்திருக்கக்கூடிய 3.5 லட்சம் பள்ளி ஆசிரியர்களை அரசு பணியாளர்களாக உயர்த்தி இருக்கிறோம். ஆனா 10 ஆண்டு கால ஆட்சியில நீங்க செஞ்சது என்ன என்று மோடியை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார். அதே போல ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான தேஜஸ்வி செஞ்ச வேலைகளுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருது. ஜாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதி முழக்கமுமே பாஜகவோட இந்துத்துவ அரசியலை பின்னுக்கு தள்ளும் முக்கியமான கருவி என்று அதனை வீரியமாக கையில் எடுத்திருக்காரு தேஜஸ்வி. இந்த முறை பல வித்தியாசமான யுக்திகளை பிரச்சார மேடையில காட்டிட்டு வராரு. அதுல சமீபத்துல ஒரு மேடையின் அருகில் இருக்கக்கூடிய ப்ளூடூத் ஸ்பீக்கர் மைக்கை நோக்கி வந்தார். மேடையில இருந்த அனைவரும் அமைதியாக இருக்க சொல்லிவிட்டுட்டு அந்த ஸ்பீக்கரை கையில் வைத்துக் கொண்டு ஆன் செஞ்சு மைக்கின் முன்பு நீட்டி அதுல 2014ஆம் ஆண்டு மோடி தேர்தல் பிரச்சாரங்கள்ல பீகார்ல பேசி இருக்கக்கூடிய பல கிளிப்களுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆடியோவையும் ஒளிபரப்பு செஞ்சிருக்காரு. மோடி விலைவாசி உயர்வை பற்றியும் வேலை வாய்ப்பின்மை பற்றியும் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவேன் அப்படிங்கிற பேசிய அந்த ஆடியோக்களை தான் அங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா பரப்புரையில பயன்படுத்தியிருக்காரு. இப்படியே விலைவாசி ஏறிக்கொண்டே போனா மக்கள் எதை சாப்பிடுவது? ஆனா பிரதமர் மன்மோகன் சிங் இது பற்றி வாய் திறப்பதே இல்லை. நீங்க ஓட்டு போட போகும்போது உங்கள் வீட்டில் உள்ள சிலிண்டர்களுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு போங்கிற வகையில சிலிண்டர்கள் விலையை உயர்வை பற்றி மோடி பேசிக் கொண்டிருந்த அந்த ஆடியோவை கேட்டதுமே கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே சிரிக்க ஆரம்பிக்க வச்சு தன்னுடைய பரப்புரைகள்ல மிக முக்கியமான கவனத்தை ஈர்த்தவர் தான் தேஜஸ்வி. மேலும் பாஜக ஆட்சிக்கு வந்தா பீகாரோட பிரச்சனைகளை சரி செய்ய 1.25 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் என்றும் தேவைப்பட்டா பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவோம் என்று மோடி பேசியிருக்கக்கூடிய அந்த ஆடியோக்களையும் அந்த ஸ்பீக்கர் வழியாக ஒளிபரப்பு செஞ்சார். 500 1000 ரூபாய் நோட்டுகளை தடை செஞ்ச போது 50 நாட்கள் மட்டும் பொறுத்துக் கொள்ளுங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகாவிட்டால் நீங்க எனக்கு என்ன தண்டனைகள் வேணுமானாலும் கொடுங்க என்று மோடி பேசியதையும் அதே ஆடியோவில் பரப்புரை செஞ்சார். 50 நாட்களை விடுங்க, 10 ஆண்டுகள் உங்களை நாங்கள் சகித்து கொண்டு விட்டோம், இனியாவது எங்களை விட்டு விடுங்கள் என்று தேஜஸ்வி அடித்த கமெண்ட் நேஷனல் நியூஸாக எகிரியது. 400 சீட்டுகளை கைப்பற்றுவோம் என்று மோடி பேசியதை பற்றி பத்திரிகையாளர்கள் தேஜஸ்வியிடம் கேட்டபோது அவர் இப்போது அந்த முழக்கத்தையே மறந்துவிட்டார். அவரோட இந்த 400 சீட்டு என்கின்ற படம் முதல் கட்ட தேர்தலிலேயே பிளாஃப் ஆகிடுச்சு, இரண்டாம் கட்ட தேர்தலில் அந்த படம் ரிலீஸே ஆகாது, பீகார் உங்களுக்கு பெரிய ஷாக்கை கொடுக்க போகுதுங்கிற வகையில கூலாக பதிலடி கொடுக்கிறார் தேஜஸ்வி யாதவ். இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்கள் சொத்துக்களை எல்லாம் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பிரதமர் மோடி மத ரீதியாக பேசியதற்கு தேஜஸ்வி வைத்த எமோஷனல் அப்பீல் அனைவரையுமே கவனம் சீர்த்தது. நான் பிரதமர் கிட்ட இந்த ஒன்றை மட்டும்தான் சொல்ல வேண்டும், நான் கையெடுத்து கும்பிட்டு இதை சொல்றேன், வெறுப்பு அரசியலை விட்டு விடுங்க, உண்மையான பிரச்சனைகளை பற்றி பேசுங்க. இங்கு வறுமையிலிருந்து மீள்வதற்கு விலைவாசியை எதிர்கொள்வதற்கும் எல்லோருக்குமே வேலை தேவை. நீங்க சொல்லுங்க, இந்த 10 ஆண்டுகள்ல நீங்க நாட்டுக்கோ இல்ல இந்த பீகாருக்கோ செஞ்சது என்ன? இதை பற்றி பேசாம எப்போது பார்த்தாலும் கோவில்களை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியுமே குரலை உயர்த்தி கொண்டிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி பாஜகவோட பிரச்சாரத்திற்கு பின்னால் ஓடாம மீண்டும் வேலைவாய்ப்பு சிக்கலை பீகாரோட மைய விவாதத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு தேஜஸ்வி யாதவ். அதே போல பாஜக அரசியல் சாசனத்தை மாற்றுவதற்காக தான் இந்த 400 சீட்டுகள் என்பதை சொல்லி வருகிறது என்பதையும் எல்லா மேடைகளையும் அதை குறிப்பிட்டு சொல்லி வருகிறார் தேஜஸ்வி. 34 வயது இளைஞரான தேஜஸ்வி மோடிக்கும் நிதிஷ்குமாருக்கும் பீகார்ல கொடுத்துட்டு வரக்கூடிய இந்த சவால் நாடு முழுவதும் உள்ள அரசியல் பார்வையும் பீகாரோட பக்கம் திருப்பி இருக்கு. கடந்த முறை 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளை வென்ற பாஜகவை இந்த முறை தேஜஸ்வி எத்தனை தொகுதிகளில் இலக்க வைக்க போறாருங்கிற வகையில தான் இன்னைக்கு பலரோட பார்வை தேஜஸ்வியோட பக்கம் அமைஞ்சிருக்கு. அத்வானியோட ரதத்தின லாலு நிறுத்தி இருக்காரு, மோடியோட ரதத்தை தேஜஸ்வி நிறுத்துவார்னு சொல்லி ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட தொண்டர்கள் சொல்லிட்டு வரக்கூடிய இந்த கருத்து தான் இன்னைக்கு பீகார் மத்தியில மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டுட்டு வருது. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் பீகார் மாநிலத்துல தேஜஸ்வி யாதவோட மிக முக்கியமான இந்த வேலைவாய்ப்பு பற்றிய பரப்புரையை பத்தியும் மேலும் மோடிக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த தேர்தல் மோதல்களை பற்றியும் தான் இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கும். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.